வணக்கம் அன்பு நண்பர்களே, அவசிய செய்திகளின் இன்றைய செய்தி தொகுப்பை உங்களுக்கு வழங்குவது உங்கள் அன்பிற்குரிய தொகுப்பாளினி நான் ஜனனி கணேசன். இன்றைய முக்கிய செய்திகளின் தொகுப்பை பார்க்கலாம். அதிமுக உட்கட்சி விவகாரம் தொடர்பாக தேர்தல் கமிஷன் விசாரணைக்கு தடை விதிக்க வேண்டும் என சென்னை ஹைகோர்ட்டில் அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி வழக்கு தொடர்ந்தார். அதன்படி இடைக்கால தடை உத்தரவை ஏற்கனவே ஹைகோர்ட் பிறப்பித்திருந்தது. இந்த தடையை நீக்க வேண்டும் என்று கூறி தேர்தல் கமிஷன் மற்றும் OP Ravindranath ஆகியோர் மனு தாக்கல் செய்திருந்தனர். இந்த மனு தொடர்பான வழக்கு விசாரணை நீதிபதிகள் ஆர். சுப்பிரமணியம் மற்றும் அருள்முருகன் ஆகியோர் அடங்கிய அமர்வில் நடைபெற்று வந்தது. அனைத்து வாதங்களும் நிறைவடைந்த நிலையில் இந்த வழக்கில் நீதிபதிகள் ஆர். சுப்பிரமணியம் மற்றும் அருள்முருகன் ஆகியோர் அடங்கிய அமர்வு நேற்று தீர்ப்பளித்தது. அதிமுக உட்கட்சி பிரச்சனையை தேர்தல் கமிஷன் விசாரிக்கலாம் என சென்னை ஹைகோர்ட் நீதிபதிகள் தீர்ப்பளித்தனர். அதிமுக உட்கட்சி விவகாரத்தில் தேர்தல் கமிஷன் தலையிட அதிகாரம் இல்லை என EPS தரப்பு வாதத்தை நீதிபதிகள் நிராகரித்தனர். இதன் மூலம் எடப்பாடி பிடியிலிருந்து அதிமுக தப்பிக்க வாய்ப்பெழுந்துள்ளதாக அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். வீட்டின் முன் கூடும் தொண்டர்கள் குறித்து நிருபர்கள் எழுப்பிய கேள்விக்கு அன்று பேசியது அன்றே முடிந்தது, ஆள விடுங்க என கையெடுத்து கும்பிட்டு விட்டு அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டை நழுவி சென்றார். பணக்கொழுப்பு அதிகமாக இருந்தால்தான் தேர்தல் வியூக நிபுணர்கள் எல்லாம் தேவைப்படுவார்கள் என தவெக தலைவர் விஜயை நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் கடுமையாக சாடியுள்ளார். தமிழக அரசு விரைவு போக்குவரத்து கழக பஸ்களில் பயணிக்கும் பயணிகளின் வசதிகளுக்காக QR code, ATM கார்டுகள் மூலம் கட்டணம் செலுத்தும் நவீன மிஷின்கள் மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. இதன் மூலம் நெடுதூரம் பயணிக்கும் பயணிகள் பணம் இல்லாமல் பயணிக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. தமிழகத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பான சூழல் அமைய வேண்டும் என்றால் அதிமுக ஆட்சி அமைய வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் பழனிசாமி தெரிவித்துள்ளார். முன்னாள் சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு IG பொன் மாணிக்கவேல் மீது அவமதிப்பு நடவடிக்கை எடுக்க கோரி காதர் பாஷா தொடர்ந்த மனுவை உச்சநீதிமன்றம் அதிரடியாக தள்ளுபடி செய்தது. மகாராஷ்டிரா துணை முதல்வர் ஏக்நாத் ஷிண்டேயை தேசியவாத காங்கிரஸ் கட்சி தலைவர் சரத்பவார் புகழ்ந்ததால் அம்மாநிலத்தில் எதிர்க்கட்சி கூட்டணியில் விரிசல் ஏற்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. AI எனப்படும் செயற்கை நுண்ணறிவு தொடர்பான உச்சி மாநாடு ஐரோப்பிய நாடான பிரான்சின் பாரிஸ் நகரில் நடக்கிறது. பிரான்சுடன் இணைந்து india இதை நடத்துகிறது. இதில் பல நாட்டு தலைவர்கள், தொழில்நுட்பத்துறை நிறுவனங்களின் உயரதிகாரிகள் கலந்து கொண்டனர். இதையொட்டி நடந்த 14வது india பிரான்ஸ் தலைமை நிர்வாக அதிகாரிகள் கூட்டத்தில் பேசிய பிரதமர் மோடி, AI விண்வெளி தொழில்நுட்பம் மற்றும் மேக் இன் india திட்டத்தில் india பல்வேறு சாதனைகளை செய்து காட்டியுள்ளது. கடந்த தசாப்தத்தில் இந்தியாவில் ஏற்பட்டுள்ள நல்ல மாற்றங்களை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். சீர்திருத்தம், செயல்திறன் மற்றும் மாற்றத்தின் பாதையை பின்பற்றி india உலகின் 5வது பெரிய பொருளாதார நாடாக மாறியுள்ளது. விரைவில் 3வது பெரிய பொருளாதார நாடாக india மாறும். உலகளாவிய அரங்கில் எங்களின் அடையாளம் என்னவென்றால் இன்று india ஒரு விருப்பமான உலகளாவிய முதலீட்டு இடமாக மாறி வருகிறது. இந்தியாவில் முதலீடு செய்ய இதுவே சரியான நேரம் என்று பிரதமர் மோடி பேசினார்.
பாகிஸ்தானில் மத நிந்தனையில் ஈடுபட்டதாக கூறி எனக்கு மரண தண்டனை அளிக்கும் நிலை ஏற்பட்டது என மெட்டா நிறுவனத்தின் CEO mark Zuckerberg கூறியுள்ளார். இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைந்தன. மேலும் பல முக்கிய செய்திகளுடன் நாளை காலை 8 மணிக்கு உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதுடன் அனைவருடனும் பகிருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.